Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல ஆடி மாசம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது சிஸ்டர், அதனால எப்படி வந்து பூஜை பண்ணணும் அப்படின்றத ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கேட்டிருந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் வந்து ஸ்பெஷலாக இந்த வீடியோ. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் நான் ரொம்ப சிம்பிளாக தான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் வந்து செய்வேன். நான் செய்யறதா கரெக்டு அப்படின்னா வந்து கிடையாது. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து செய்வேன். நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு ஓகே அப்படின்னு பட்டுச்சுன்னா நீங்களும் தாராளமாக வந்து பண்ணுங்க. சில கொஷின்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க, அதெல்லாம் நான் வந்து நோட் பண்ணி வந்து வச்சிருக்கேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 17, நாளைக்கு தான் ஆடி மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த 1 மந்த் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பர்சனலாகவே நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். ஏன்னா நான் டெய்லியுமே வீட்டில் சாமி கும்பிட்றேன், இருந்தாலும் ஆடி மாதம் அப்படின்னும் போது இன்னுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நான் என்னோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரொம்ப சிம்பிளாக தான் வந்து சாமி கும்பிடுவேன். இப்போ ஸ்ரதன் இருக்கிறதுனால எனக்கு சாமி கும்பிடுறதே ஒரு பெரிய டாஸ்க்காக வந்து மாறிடுச்சு. அதனால நான் வந்து என்னோட வீட்டில் எப்படி சிம்பிளாக வந்து பண்ண போகிறேன் அப்படின்றத உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். சில வந்து கொஷின்ஸும் வந்து கேட்டிருக்காங்க, அதுக்கும் நான் வந்து ஆன்சர் வந்து பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ஆடி ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி என்னன்னா, அக்கா நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன், ஆடி 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. தாராளமாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றதுக்கு வந்து இந்த டைம்ல தான் பண்ணணும், இந்த டைம்ல பண்ணக்கூடாது, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே வந்து கிடையாது. நீங்க என்னைக்கு உங்களுக்கு பண்ணணும்னு தோணுதோ நீங்க தாராளமா வந்து பண்ணலாம். அதுவும் நாளைக்கு ஆடி 1, நாளையில இருந்து கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களோட கஷ்டம் எல்லாம் போயிட்டு கண்டிப்பா நீங்களும் ரொம்ப ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்காக ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து எப்படிக்கா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி வந்து நான் என்னோட ஒரு 2 இயர்ஸா ஆடி மாசம் வந்து எப்படி வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றத வந்து வீடியோவா நான் வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் நம்மளுடைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் சில பேர் இருக்காங்க, அவங்களுக்காக வந்து சொல்றேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் காலையிலேயே வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறதுனால காலையில வந்து எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா வாசல்ல வந்து தண்ணியெல்லாம் தெளிச்சு கோலம் வந்து போடுவேன். இது வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு தான் ஆடி மாசம் ஃபர்ஸ்ட் நாளே ஸ்டார்ட் பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நீங்க எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்களோ, ஒரு 6 மணிக்கு கூட எந்திரிக்கிறீங்க அப்படின்னா காலையில குளிச்சுட்டு வாசல்ல சின்னதா கோலம் மட்டும் போட்டுட்டு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, ஆடி மாசம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு இல்லை, எல்லா மாசமுமே வந்து பாத்தீங்கன்னா மாசத்துல அட்லீஸ்ட் 2 நாளாவது என்னோட வாசப்படியில இருக்கிற மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்துட்டு நான் வந்து என்ன பண்ணுவேன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு தான் வந்து பூஜை பண்ணவே ஆரம்பிப்பேன். ஒன்று வெள்ளிக்கிழமை பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை காலையில பூஜை பண்றதுக்கு முன்னாடி நான் வந்து வாசப்படியில மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ ஆடி 1ஆம் தேதி அப்படின்றதுனால நான் வந்து நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இது வெள்ளி செவ்வாயில தான் பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நீங்க என்ன டைம், ஏன்னா நிறைய பேர் ஒர்க்கிங்லாம் போறவங்க இருக்கீங்க, உங்களுக்கு எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அந்த டைம்ல வந்து அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு தடவையாவது அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு ஆடி 1 அப்படின்றதுனால காலைல குளிச்சுட்டு என்ன பண்ணுவேன்னா ஃபர்ஸ்ட் வாசல்ல இருக்கிற மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு புதுசா வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு வந்து வைப்பேன்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முடிச்சுட்டு வாசல்ல வந்து ஒரு சின்னதாக கோலம் மட்டும் போட்டுருவேன். போட்டுட்டு கண்டிப்பாக நாளைக்கு ஆடி 1 அப்படின்றதுனால வாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா மாவிலை தோரணம் கூடவே வந்து வேப்பிலை இது ரெண்டுத்தையுமே கட்டி நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோரணம் மாதிரி வந்து கட்டி விட்டுருவேன். மாவிலை தோரணம் கட்டுறேன் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அதை க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் வச்சு அதை நான் வந்து என்னோட வாசல்ல எப்படி கட்ட முடியுமோ அதே மாதிரி வந்து கட்டிப்பேன். சில பேருக்கு வந்து இல்லைக்கா தோரணம் கட்டெல்லாம் டைம் இல்லை இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமா ஒரு கொத்து வேப்பிலையும் ஒரு கொத்து மாங்கொத்தும் சும்மா அப்படியே வந்து ரேண்டமா வந்து கட்டி கூட நீங்க வந்து விடலாம். அடுத்ததான் என்ன பண்ணுவேன்னா வாசல்ல கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு சைடும் வாசல்ல வந்து கண்டிப்பா விளக்கேத்தி வைப்பேன். விளக்கேத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள வந்து நான் பூஜை ரூமுக்கே வருவேன். அடுத்ததா என்ன கேக்குறீங்க அப்படின்னா, அக்கா இப்போ வந்து திங்கக்கிழமை வந்து நாங்கள் வந்து பூஜை பாத்திரம்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சோம் அப்படின்னா, ஏன்னா புதன்கிழமை தான் வருது அப்படின்றதுனால செவ்வாய்க்கிழமை எங்களால் க்ளீன் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. சில பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய்லாம் கணக்கு பார்க்க மாட்டாங்க. டைம் எப்போ கிடைக்குதோ அப்போ பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி சாமி படம் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வந்து வச்சிருவாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திங்கக்கிழமையே வந்து சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சுட்டேன். இப்போ விளக்கெல்லாம் வந்து வாஷ் பண்ணி வைக்கிறவங்க வந்து வைக்கலாம். சில பேர் வந்து கணக்கு பார்ப்பீங்க வெள்ளி செவ்வாயில வந்து பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. நான் மோஸ்ட்லி நிறைய டைம் இப்போ ஸ்ரதன்லாம் இருக்கிறதுனால என்னால் வந்து வெள்ளி செவ்வாய் அப்படியெல்லாம் வந்து டைம் பார்க்கறதுக்கான சுச்சுவேஷன் வந்து எனக்கு கிடையாது. அதனால நான் எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ நான் அப்பதான் வந்து வாஷ் பண்ணி வைப்பேன். சில டைம் பார்த்தீங்கன்னா நைட் அவனை தூங்க வச்சுட்டு 11 o'clock மேலெல்லாம் நான் பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிலாம் வச்சுட்டு நான் வந்து போய் படுத்திருக்கேன். எனக்கு என்னன்னா எனக்கான டைம் அப்பதான் கிடைக்குது. அதனால அந்த டைம்ல நான் பண்றேன். கடவுள் வந்து கண்டிப்பா அதை ஏத்துப்பாரு அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்பதான் வந்து பண்ணுவேன். சில பேர் வந்து கேக்குறீங்க வெள்ளி செவ்வாயில வந்து எங்களோட வீட்டுல பண்ணவே மாட்டோம் அப்படின்றவங்க புதன்கிழமை காலையில எந்திரிச்சிட்டு நீங்க வந்து குளிச்சுட்டு வாசல்ல கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல இருக்கிற சாமி போட்டோவா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா விளக்கேத்துறதா இருக்கட்டும், மஞ்சள் குங்குமம் வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்போ வந்து பண்ணிக்கலாம். புதன்கிழமை காலையிலேயே வந்து பண்ணிக்கலாம். சில பேர் வந்து வேலைக்கு போறவங்க வந்து இருக்காங்க. அப்போ அக்கா காலையில எத்தனை மணிக்கு விளக்கேற்றணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. காலையில 6 to 7 வந்து ஆக்சுவலா நல்ல நேரமா வந்து இருக்கு. அந்த டைம்ல வந்து விளக்கேற்றினா ரொம்பவே வந்து நல்லது. நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து கண்டிப்பா வந்து பண்ணிடுவேன். விளக்கு வந்து ஏத்தி வச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது வந்து சாமிக்கு பிரசாதம் கண்டிப்பா வச்சு, ஏன்னா நாளைக்கு ஆடி 1 அப்படின்றதுனால ஏதாவது காலையில சிம்பிளாவாது ஒரு கிளாஸ் பாலோ, அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா சக்கரை பொங்கலோ அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு செஞ்சு சாமிக்கு வச்சு படைச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லது. இன்னும் சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா படையெல்லாம் வந்து போடுவாங்க. அதாவது வடை பாயசம்லாம் செஞ்சு சாமிக்கு வந்து படைப்பாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு சக்கரை பொங்கல் தான் வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். காலைல விளக்கேத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சமா சக்கரை பொங்கல் செஞ்சு சாமிக்கு வச்சு அப்படிதான் வந்து விளக்கு வந்து ஏத்த போறேன். இன்னும் சில பேர் வந்து என்ன கேக்குறீங்கன்னா, சில பேருக்கு வந்து இந்த குலதெய்வத்தை வந்து வீட்டுக்கு அழைக்கிற பழக்கம் வந்து நிறைய பேரோட வீட்டில் வந்து இருக்கு. ஆக்சுவலாக அதுக்கு என்னக்கா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஒரு சொம்பு அதை வந்து கலசமாக வந்து ரெடி பண்ணிப்பேன். அந்த சொம்புல என்ன பண்ணுவேன்னா, நல்லா வாஷ் பண்ணிட்டு ஃபுல்லாகவே வந்து மஞ்சள் வந்து தடவி விட்டுருவேன். மஞ்சள் தடவினதுக்கு அப்புறமா அதில் வந்து நீங்கள் பட்டை போடுவீங்கன்னா பட்டை போடுங்க, இல்லைன்னா மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு அதுக்குள்ள கொஞ்சமாக, அதாவது ஃபுல்லாக தண்ணி நிரப்பிட்டு அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து நம்ம வாசனைக்கு ஏதாவது போடுவோம் இல்லையா, ஜவ்வாது அந்த இல்லை மறிக்கொழுந்து அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, வேப்பில ஒரு கொத்து எடுத்துட்டு வந்து அதை வந்து உள்ளே வச்சுட்டு நான் சாமி முன்னாடி வச்சு அதுக்கப்புறம் தான் நான் வந்து விளக்கு வந்து ஏற்றுவேன். இப்படிதான் என்னோட பழக்கம். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ஃபுல்லாக வச்சு வந்து பண்ணுவாங்க. நான் வந்து தண்ணி வைக்கிறதுனால இது என்ன பண்ணுவேன்னா, வாரம் ஒரு தடவை இந்த தண்ணியை மாற்றிட்டு திரும்பவும் வந்து வேற தண்ணி வந்து ஊற்றி வந்து வைப்பேன். இப்படிதான் வந்து நான் என்னோட வீட்டில் கலசம் வச்சு வந்து சாமி வந்து கும்பிடுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் இப்போ புதன்கிழமை காலையில தானே நீங்கள் வந்து பூஜை பாத்திரம் தேய்க்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு பிரசாதம் பண்ணணும், இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப டைம் எடுக்கும், எங்களால் காலையிலே வந்து சாமி கும்பிட முடியாது அப்படின்றவங்க மதியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1லேருந்து 1:30 மணிக்குள்ளே வந்து நீங்கள் வாழை இலையெல்லாம் போட்டு சாமிக்கு வந்து படையல் வச்சு வந்து கும்பிடலாம். இதெல்லாம் தான் வந்து ஆக்சுவலாக நான் வந்து ஃபாலோ பண்ணுற விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு ஆடி மாதம் அப்படின்றதுனால முடிஞ்ச வரைக்கும் நான் நாளைக்கு கண்டிப்பாக வந்து கோவிலுக்கு வந்து போயிட்டு வந்துடுவேன். உங்களோட வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோவில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த ஆடி எல்லாருக்குமே ஒரு நல்ல வருஷமாக வந்து கண்டிப்பாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா நானுமே டெய்லி டெய்லி ப்ரே பண்ணும்போது எல்லாருக்காகவும் சேர்த்து பண்ணிக்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் நிறைய கஷ்டத்தை என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறீங்க. நிஜமாவே உங்க எல்லாருக்காகவும் நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். சீக்கிரமாவே உங்களோட பிரச்சனை பாருங்க, மணி அடிச்சுட்டே இருக்கு. கண்டிப்பா உங்க பிரச்சனை எல்லாமே சரியாயிடும், அதனால கவலைப்படாதீங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, நான் அவரை நம்புறேன். அதனாலதான் நான் ஆக்சுவலா இவ்வளோ நல்லா இருக்கேன் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நாளைக்கு வீட்டுல விளக்கேத்திட்டு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பா எல்லாம் நல்லதாவே நடக்கும். நான் வந்து என்கிட்ட கேட்ட கேள்விக்கு எல்லாமே பதில் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து சொல்லியிருக்கேன். இதுல உங்களுக்கு சில பேருக்கு முரண்பாடு இருக்கலாம், இல்ல இது கிடையாது, இது இப்படிதான் அப்படின்னு அந்த மாதிரி தோணுச்சு, இல்ல இது எங்க வீட்டு பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்க தாராளமா வந்து மாத்திக்கோங்க. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். மறுபடியும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.